ஜுவல் ப்ளட்ஜ் பண்ணுறதுக்காக 2-3 ஜுவல்ஸ் வந்து எடுத்து நான் இப்போ தான் ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இது வரைக்கும் நான் இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சதில்லை, அதனால இது எனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இப்போ வெளிச்சத்தில் பார்க்கும்போது தான் டிஃப்ரென்ஸ் தெரியுது. நீங்களும் உங்கள் ஜுவல்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இது செக் பண்ணி பாருங்கள். நான் வாங்கினது எல்லாமே வந்து சரவணா ஸ்டோர். இங்கே இந்த எல்லாமே வந்து சரவணா ஸ்டோரோடது. வாங்கும்போது ஒரு கலரில் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் நாள் பட நாள் பட வேறு கலர் மாறி இருக்குது. இதுவே இப்போ தான் தெரியுது. ஏன்னா இந்த வளையல்லாம் வந்து நான் போடுவேன், ரெகுலராக போடுவேன். தண்ணி படும், தண்ணி படக்கூடிய வளையல் இதெல்லாமே இது இருக்குல்ல, இது அதுக்கப்புறம் இந்த ஜுவல்ஸ், இது வந்து அதுக்கப்புறம் தான் வாங்கினேன். இது வந்து என்னோடய மேரேஜ்க்கு வாங்கி கொடுத்தது, இது என் வளகாப்புக்கு வாங்கி கொடுத்தது, இது அதுக்கப்புறமா வாங்கின நெக்லஸ். இது எல்லாமே வந்து ஒரே கடையிலேருந்து வாங்கினது தான். எல்லாமே 916 தான். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து தண்ணி வளையல் போட்டுட்டு நம்ம பாத்திரம் ஏதாவது கழுவுவோம், அந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா இதோட கலர் அப்படியே ஃபேட் ஆகுது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு வாங்கின நகை, இது அதுக்கப்புறம் வாங்கினது தான். எப்படி கலர் மாதிரி இருக்கு பாருங்கள், எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு. எல்லாமே 916 தான். அதே மாதிரி இதுவும் தண்ணி படலை, இதுவும் தண்ணி படாது. இது நம்ம நெக்லஸ்லாம் போட்டுட்டு நம்ம குளிக்கலாம் போகிறது கிடையாது இல்லையா? ஆனாலும் இதோட கலர் பாருங்கள், இது ஒரு கலராக இருக்குது, இது ஒரு கலராக இருக்குது. இது எதனால் இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. இப்போ ப்ளட்ஜிங்காக ஒரே பாக்ஸில் வைக்கும்போது தான் நான் அதை நோட் பண்ணுறேன். இது பாருங்கள், இது டெய்லி வேர், நான் டெய்லி போடுற ஒரு மோதிரம். இது வீடியோஸில் எல்லாமே பார்த்துருக்க முடியும். அந்த மோதிரம் அதோட கலர் பாருங்கள், லிட்ரலாக இந்த வளையலை விட இன்னும் ஃபேடாக இருக்குது. ஸோ நம்ம வந்து கோல்டு போட்டுட்டு நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்னா அது தேயுதா இல்லை வந்து அதுக்கு மேலே போட்டிருக்க பாலிஷ் போகுதா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி கலர் வந்து அப்படியே வெள்ளையாக மாறிட்டுருக்கு. இது ஏன்னு உங்களுக்கு ஏதாவது ரீசன் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அஃப்கோர்ஸ் நம்ம வந்து எல்லாமே 916 தான். ப்ளட்ஜ் பண்ணும்போது எதுவும் வந்து பார்க்க மாட்டாங்க. பட் நம்ம வியர் பண்ணும்போது இந்த கலர் மாறுறது வந்து ரொம்ப அப்பட்டமாக தெரியுது, நல்லாவும் இருக்காது. அதனால உங்ககிட்ட கேட்குறேன், இது ஏன் கலர் மாறுதுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். யாராவது ஜுவல் ரிலவெண்ட்டான ஒர்க்கில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள். இது இந்த மாதிரி மேலே வந்து கலர் பண்ணி தான் கொடுக்குறாங்களா? ஏன்னா நான் இதை போட்டுட்டு பெருசாக எதுவும் பண்ணலை, தண்ணி மட்டும் தான் பட்டிருக்கும் இந்த நெக்லஸ்லலாம். அதுவே வந்து வேர்வை அந்த மாதிரி பட்டிருக்க தான் வாய்ப்பு இருக்குது நெக்லஸில் கூட. அதுக்கே இது இந்தளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகுதுன்னா அப்போது கவரிங் நகை மாதிரி இதுவும் வந்து வெளுத்துரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குமா?
நமக்கு வந்து கோல்டுலாம் வந்து எப்பயுமே வெளுக்காதுங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் எப்பயுமே இருக்கும். நான் அந்த கான்ஃபிடென்ஸில் தான் நான் வந்து இது போட்டுலாம் ஒர்க் பண்ணுறது. ஆனால் இப்போது வந்து கோல்டும் வந்து வெளுக்கும் அப்படிங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியுது. ஆனால் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், ஜிஆர்டியில் வந்து கலர் வேறு மாதிரி இருக்கும், சரவணாவில் ஒரு கலரில் இருக்குது, அப்புறம் லலிதாவில் ஒரு கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, குமரனில் வாங்கினா அது வேறு கலராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே 916 அப்படின்னா இந்த கலர் சேஞ்சஸ் ஏன் வருது? ஏன்னா இது வரைக்கும் நான் இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணதில்லை. இப்போ கோல்டு ரேட்டை பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. எங்கே நம்மளை வந்து ஏமாற்றிடுவாங்களோ, கலப்படம் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் சரவணாவில் மட்டும் கிடையாது, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து லலிதா, அதுக்கப்புறம் சீட்டி இப்போ ரீசெண்டாக போடுறது எல்லாமே வந்து ஜிஆர்டி தான். ஸோ இதுலேயுமே வந்து ஜுவல்ஸ் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து லாக்கரில் இருக்குது. இதெல்லாம் கொண்டு வந்து இதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கணும், எது எது என்னென்ன கலரில் இருக்குன்னு. இது வரைக்கும் இந்த கலர் கம்பேரிசன் நான் வச்சது கிடையாது. ஆனால் போடும்போது சம்டைம்ஸ் சிலர் கேட்டிருக்கிறாங்க, இது வந்து கோல்டு மாதிரி இல்லையேன்னு சரவணாவோட ஜுவல்ஸ்லாம் கேட்டிருக்கிறாங்க. அது ஏன் இப்போ தான் புரியுது. நீங்கள் வந்து எந்த கடையில் ரெகுலராக வந்து கோல்டு வாங்குவீங்க, என்ன ரீசனுக்காக வாங்குறீங்கன்னு சொல்லுங்கள். அங்கேயும் இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் எல்லாமே தெரியுமா, அப்படி நோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.